ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஜானகி பார்த்தோம்னா அவங்க நகையெல்லாம் கொண்டுட்டு வந்து அவங்க வந்து விநாயகருக்கு போட போகும்போது அப்போ பத்மாவும் பார்வதியும் தடுக்கிறாங்க. அந்த நகை வந்து கௌரிங்காக இருக்குமோன்னு சொல்லிட்டு எங்களுக்கு சந்தேகமாக இருக்குது அப்படிங்கவும் இதை கெட்டதுமே எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ ரகுராம் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, பத்மா உனக்கு எதுக்காக இந்த மாதிரிக்கு சந்தேகம் வந்துச்சுது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது, இல்லைன்னா நம்ம வீட்டுக்கு வந்து நிறைய பேர் வராங்க போகிறாங்க, அப்படி இருக்கும்போது யாராவது தப்பு பண்ணியிருக்கா, அப்படி இருந்து கூட இந்த நகை ஏதாவது மாறி இருக்கிறாங்களா, அதான் எனக்கு சந்தேகமாக இருக்குது அப்படிங்கவும், சரி இப்போ என்னதான் பண்ணணும்னு சொல்கிறேன் அப்படிங்கும்போது, இல்லை நான் ஆசாரியை வர சொல்லியிருக்கிறேன், அவர் இந்த நகையை செக் பண்ணட்டும் அப்படிங்கவும் உடனே வந்து மணி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஆமா நகை வந்து இப்பதான் வந்து அதாவது கவுரிங்கன்னு சொல்லிட்டு இருக்கிற, அப்படி இருக்கும்போது எப்படி ஆசாரி வர முடியும், அப்ப எல்லாமே திட்டம் போட்டு பண்ணிட்டு இருக்கிறியா அப்படிங்கவும் இதை கிட்டதுமே பத்மா அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப பார்வதி வந்து சமாளிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சாருவுக்கு கல்யாணம் ஆச்சா, அதான் வந்து அண்ணி வந்து அவளுக்கு நகை செய்யணும்னு சொல்லிக்கிட்டு ஆசாரி வர சொன்னாரு அப்படின்னு சொல்லவும் இதை கெட்டதுமே உடனே வந்து பத்மா நினைக்கிறாங்க, நல்ல வேளை பார்வதி சமாளிச்சுட்டு அப்படின்னு சொல்லவும் அப்ப ஆசாரியும் வந்துருந்தாங்க. வந்ததுமே இந்த நகையெல்லாம் வந்து கொடுக்கும்போது அவர் செக் பண்ணி பார்த்துட்டு சொல்றாரு, இது அசல் தூய தங்கமாக்கும் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே பத்மாவும் பார்வதியும் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னன்னு இப்படி நடந்து போச்சுது, அப்ப இதெல்லாம் கவரிங் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஐயோ இப்போ இவங்க கிட்ட நம்ம வசமா மாட்டிக்கிட்டோம் போலுக்கு அப்படின்னு சொல்லவும், இப்போ போறோமா உன் சந்தேகம்லாம் தீர்ந்துச்சா அப்படின்னு மணியும் சிவாவும் அதுக்கப்புறமா அவங்க பத்மாவோட அம்மாவும் கேட்டுட்டு இருக்கவும் பத்மாவும் பார்வதி அமைதியா இருக்கிறாங்க. நீ நகையெல்லாம் எடுத்து போடுமா அப்படின்னு ஜானகி கிட்ட சொல்லும் போது அப்போ ஜானகி வந்து விநாயகருக்கு நகையெல்லாம் போட்டு அவங்க வந்து ஆரத்தெல்லாம் எடுக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா சேட்டு கடைக்கு போலீஸ்காரங்க வராங்க. என்னையா நெத்திக்கு கோயில் நகையெல்லாம் வந்து காணாம போயிருக்குது, அதாவது காணாம போன நகையெல்லாம் நீ தான் வந்து அடகு வச்சிருக்க, அதாவது அடகுக்கு வாங்கிட்டுதியான்னு சொல்லி கேட்கும்போது, ஐயோ அப்படிலாம் ஒன்றும் கிடையாது அப்படிங்கும்போது, சரி உன்ட்ட அடகு வச்சிருப்பாங்க அந்த நகையெல்லாம் நீ எடுத்துருவா அப்படின்னு சொல்லவும் உடனே அவரும் நகையெல்லாம் கொண்டு கொடுக்குறாங்க. அப்போ வந்து அவங்க சொல்றாங்க, இந்த நகையை பார்த்துட்டு இது எல்லாமே வந்து சாமி நகையாக்கும், இது எப்படி உங்ககிட்ட வந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, எனக்கு அதெல்லாம் தெரியாது, அதாவது ரகுராம் ஐயாவோட ஒய்ஃப் தான் வந்து இந்த நகையை அடகு வச்சு பத்து லட்ச ரூபா பணத்தை வாங்கிட்டு போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரசீதையும் காட்டவும் இதை கேட்டதுமே வந்து பார்த்தோம்னா அவங்க நேராக ரகுராமோட வீட்டுக்கு வராங்க. வந்ததுமே இந்த விஷயத்தை பத்தி சொல்லவும் இது கேட்டதுமே எல்லாரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப பத்மா பார்வதி சொல்லிட்டு இருக்கிறாங்க, அக்கா இங்க நடக்கிறத பாத்தீங்களா, நம்ம நினைச்சா கூட இந்த மாதிரிலாம் நடந்திருக்காது போலுக்கு, நம்ம நினைச்சிருந்தா கூட இந்த பிரச்சனை இவ்வளவு பெருசுக்கா இருக்காது, ஆனா ஜானகி அக்கா நல்லாவே மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லவும் இதுதான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பத்மா பார்வதியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிட்டு சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா ரகுராம் வந்து சொல்றாங்க, அப்படி என் மனைவி செஞ்சிருக்க மாட்டா அப்படிங்கும் போது இங்க பாருங்க அந்த ரசீதுல அவங்க தான் கையெழுத்து போட்டு நகையை அடை வச்சு பத்து லட்ச ரூபா பணம் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே ஜானகி வந்து இந்த சேட்டுக்காரரை பார்த்து சொல்றாங்க, இங்க பாரு இப்படி அநியாயமா நீ பொய் சொல்லாத அப்படிங்கும் போது இங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரசீதை எடுத்து கொடுக்கவும் அப்ப இந்த ரசீதை பார்த்ததுமே பார்வதியும் பத்மாவும் சொல்றாங்க, இது வந்து அதாவது ஜானகி அண்ணியோட கையெழுத்து தான் அப்படின்னு சொல்லவும் இப்ப ரகுராமும் பாக்குறாங்க, ஆமா ஜானகி போட்ட கையெழுத்து தான் அப்படின்னு சொல்லவும் ஆனாலும் வந்து ஜானகி அண்ணி இந்த மாதிரிலாம் பண்ணிருக்க மாட்டாங்க அப்படின்னு சிவா வந்து சொல்லிட்டு இருக்கவும் அப்போ பத்மாவும் பார்வதியும் சொல்கிறாங்க, என்ன நினச்சிட்டு இருக்கிறீங்க, அதான் அந்த கையெழுத்து பார்த்தாலே தெரியலையா ஜானகி அண்ணியை தான் போட்டிருக்காங்கன்னு. பாருங்க, நம்ம தான் பேசிட்டு இருக்கோமே தவிர அந்த கையெழுத்து அவங்களோடது இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு வார்த்தையாக சொல்கிறாங்களா பாருங்க. அப்போ என்ன அர்த்தம், அவங்க எல்லாமே செஞ்சுருக்காங்கன்னு தானே அர்த்தம் அப்படிங்கவும், எங்கள் பார் பத்மா தேவையில்லாம இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காத, ஜானகி தங்கச்சி அந்த மாதிரிலாம் பண்ணியிருப்பான்னு சொல்லிட்டு இருக்கிற அப்படின்ட்டு சிவாவும் மணியும் பார்த்தோம்னா பத்மாவும் பார்வதியும் திட்டவும், ஆமாங்க ஆவுன்னா என்னையே திட்டிட்டு இருக்கிறீங்க, ஆனா ஜானகி அண்ணி எங்க பேசாம அமைதியாக தானே இருந்துட்டு இருக்காங்க, இந்த கையெழுத்து வந்து அந்த ரசீதுல எப்படி வந்துச்சுன்னு கேளுங்க, அவங்களே சொல்லட்டும் அப்படிங்கும் போது அப்போ ஜானகி எதுவுமே சொல்லாம அமைதியா இருக்கிறாங்க. இப்ப மாதிரி தெரியுதா அவங்க ஏதோ தப்பு பண்ணியிருக்கிறாங்க, அதனாலதான் அவங்க அமைதியா இருக்காங்க அப்படிங்கவும் அப்போ போலீஸ்காரங்களும் கேட்குறாங்க, சொல்லுங்கம்மா நீங்கள் தப்பு பண்ணலைன்னா அப்போ நீங்கள் எதுக்காக ரசீதில் கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கிறீங்க சொல்லுங்க அப்படிங்கவும் அப்போ ஜானகியும் மாயாவும் திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கிறாங்க. எதுவுமே அவங்க சொல்லாதனால நாங்கள் இவங்களை வந்து அரெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஜானகியை அரெஸ்ட் பண்ணி அவங்க கூட்டிகிட்டு போகவும் அப்போ வந்து ரகுராம் வந்து நினைக்கிறாங்க, ஜானகி நீ எந்த தப்புமே பண்ணியிருக்க மாட்டேன், ஆனால் கண்டிப்பாக என்னமோ ஒன்று நடந்திருக்குது, அதை நான் என்னன்னு நான் வந்து க அதாவது நான் கண்டுபிடிப்பேன், ஆனால் உன் மேலே எந்த தப்புமே இருக்காது, நீ எப்பேற்பட்டவன்னு எனக்கு தெரியும், யார் என்ன சொன்னாலும் சரிதான், நீ வந்து தப்பு பண்ணாதவன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா ஜானகியை அரெஸ்ட் பண்ணி அவங்க கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. அப்பாவும் பார்வதி ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இந்த ஜானகி அண்ணி லேஸ்பட்டவங்க கிடையாது, கூட அந்த மாயாவர் இருக்கிறா பாரு, ரெண்டு பேரும் செஞ்சுதான் என்னமோ பண்ணியிருக்கிறாங்க, ரெண்டு பேரும் வெளியே போறது என்ன வாரது என்ன, இவங்களுக்கு இதெல்லாம் வேணும், இவளையும் வந்து அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போயிருந்தா நான் ரொம்பவே சந்தோஷப்பட்டிருப்பேன் அப்படின்னு பத்மா வந்து மாயாவை பற்றி பேசிட்டு இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா ஜானகி எப்படியாவது வெளிக்கொண்டுட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரகுராம், சிவா, மணி எல்லாருமே ஸ்டேஷனுக்கு போறாங்க. அதே மாதிரிக்கு ஊர்க்காரங்களும் அங்கே போறாங்க. எல்லாருமே வந்து ஜானகிக்காக பேசிட்டு இருக்கிறாங்க. இந்த நகையை அவங்க எடுக்கல, நாங்க தான் எடுத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் வந்து அந்த பழியை நான் தான் செஞ்சிருக்கிறேன், எங்களை அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே போலீஸ்காரங்க வந்து சொல்றாங்க, இந்த மாதிரிக்கெல்லாம் நீங்க கலாட்டா பண்ணிட்டு இருக்க கூடாது அப்படிங்கவும், இல்ல ஜானகி அம்மாவை பத்தி எங்களுக்கு நல்லாவே தெரியும், அவங்க இந்த மாதிரிக்கெல்லாம் தப்பு பண்ண மாட்டாங்க, நாங்க தான் தப்பு பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லவும் ஒரு கட்டத்துல அவங்களால சமாளிக்க முடியல. அப்ப அந்த விஷயம் வந்து நீதிபதி வரைக்கும் போகவும் அவங்களே நேரடியாக வந்துருந்தாங்க. வந்ததுமே அவங்க இங்கே பேசுறது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு உடனே வந்து அவங்க சொல்றாங்க, அதாவது இவங்க ஒருத்தருக்காக ஒரு ஊரே திரண்டு வந்திருக்குன்னா கண்டிப்பா வந்து இவங்க வந்து எந்த அளவுக்கு நல்லவங்களா இருப்பாங்கன்னு எனக்கு புரிய முடியுது. ஆனா அதுக்காக அவங்க வந்து இந்த சைன் வந்து போட்டிருக்கிறாங்க, அது எதுக்காக போட்டிருக்காங்கன்னா அவங்க சொன்னாதானே தெரியும், ஆனா அதை பத்தி அவங்க எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. இவங்களுக்காக நான் ஒரு நாள் வந்து நான் பெயில் கொடுக்குறேன், அதுக்குள்ளேயும் என்ன நடந்துச்சுன்னு எனக்கு உண்மை தெரிஞ்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜானகியை வெளியே விடுறாங்க. அப்போ இதை பார்த்துட்டு புவனேஸ்வரி, பசுபதி, மகாலிங்கம் இவங்க மூணு பேருமே அதிர்ச்சி அடையவும் அப்போ ரகுராம் வந்து ஜானகி வெளியே அழைச்சிட்டு வரவும் அப்போ ஜானகி வந்து ஊர்க்காரங்க அவ்வளோ இருக்குமே வந்து நன்றி சொல்கிறாங்க. எனக்காக நீங்கள் அவ்வளோ பேரும் இந்த அளவுக்கு நீங்கள் சொல்கிறீங்கன்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லை அப்படிங்கவும், என்னம்மா நீங்கள் பேசிகிட்டு இருக்கிறீங்க, உங்களை பற்றியும் ஐயாவை பற்றியும் எங்களுக்கு தெரியாதா என்ன, நீங்கள் எவ்வளோ நல்லவங்கன்னு எனக்கு தெரியும், அதனால தான் இந்த தப்பை வந்து நாங்கள் தான் செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து பழி ஏற்றுட்டு வந்தோமா அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து ஜானகி ரகுராம் வந்து ஊர்க்காரங்க அவ்வளோருக்குமே நன்றி சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க வீட்டுக்கு வரவும் அப்போ ரகுராம் வந்து ஜானகிட்ட கேட்குறாங்க, ஜானகி நீ யாரையோ காப்பாத்துறதுக்காக தான் இதெல்லாம் பண்ணியிருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியுது, என்ன நடந்துச்சுன்னு நீ உண்மையை சொன்னாதான் இந்த பிரச்சனையிலேருந்து நம்ம வெளியே வர முடியும் அப்படிங்கவும் அப்போ வந்து ஜானகி வந்து அதை சொல்ல முடியாமல் அவங்க தவிக்கிறாங்க. ஏன்னா தனாவுக்கும் கதிருக்காக தான் அந்த பத்து லட்ச ரூபா பணத்தை கொடுக்கறதுக்காக அவங்க இந்த வேலையெல்லாம் பண்ணுனாங்க. ஆனால் கோயில் நகைக்கும் அது அவங்களுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. இதை வச்சு ஜானகியை வந்து திட்டம் போட்டே பழி வாங்குறதுக்காக புவனேஸ்வரி இந்த மாதிரிக்கெல்லாம் செஞ்சிருக்கிறாங்க. ஆனால் ரகுராம் கிட்ட நான் வந்து கதிர்க்காக தான் பத்து லட்ச ரூபா நகையை வந்து அடகு வச்சு அப்படிங்கிற விஷயத்த நம்ம எப்படி சொல்ல முடியும் அப்படின்னு ஜானகி வந்து சொல்ல முடியாம அவங்க தவிக்கிறாங்க. அப்போ ரகுராம் வந்து சொல்றாங்க, எங்க பாரு ஜானகி, நீ யாருக்காகவ தான் ஏதோ ஒரு பிரச்சனையில நீ மாட்டிட்டு இருக்கிறேன்னு எனக்கு தெரியுது, யாருக்கும் நல்லது பண்ண போய் தான் நீ வந்து இந்த மாதிரி பிரச்சனையில மாட்டிக்கிட்டு இருக்கிற. ஆனா நீ என்கிட்ட உண்மையை சொன்னாதான் எனக்கு இந்த பிரச்சனையிலேருந்து உன்னை காப்பாற்ற முடியும், நம்மளுக்கு இருக்கிறதே ஒரு நாள் டைம் தான் அப்படின்னு சொல்லவும் இங்க பார்த்தோம்னா மாயாவை தான் காட்டுறாங்க. அப்ப மாயா வந்து ஜானகி கிட்ட சொல்றாங்க, அங்க பாருங்க பெரியம்மா, இது எல்லாமே திட்டம் போட்டு தான் இந்த மாதிரிக்கு பண்ணியிருக்கிறாங்க, அந்த சேட்டுக்காரனை போய் பிடிச்சாக்கி நம்மளுக்கு என்ன நடந்துச்சுன்னு உண்மை தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ சீனுவை வந்து அழைச்சிக்கிட்டு போறாங்க. சீனுவை அழைச்சிக்கிட்டு போய் நேராக சேட்டுக்காரனை போய் பாக்குறாங்க. மாயா இங்க பாரு, ஒழுங்கு மரியாதை உண்மையை சொல்லு, உன்னை யார் இந்த மாதிரிலாம் செய்ய சொன்னாங்க, அதாவது கோயில் நகை எப்படி உன்கிட்ட வந்துச்சுது, எதுக்காக எங்க பெரியம்மா கிட்ட இந்த மாதிரிக்கு கையெழுத்து வாங்கினு உண்மையை சொல்லு அப்படிங்கவும் அப்போ உடனே சீனு வந்து அவரை போயிட்டு அடிக்கிறதுக்காக இருக்கும்போது உடனே வந்து அவர் பார்த்தோம்னா உண்மையை சொல்லியிருந்தாரு, இது எல்லாமே வந்து புவனேஸ்வரி போட்ட திட்டம் தான் அப்படிங்கிறாங்க. அடுத்ததான் எங்க பார்த்தோம்னா ரகுராம தான் காட்டுறாங்க. ரகுராம் வந்து ஜானகிட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க, ஜானகி நீ உண்மையை சொல்லு, ஏன் மேல சத்தியமா நீ உண்மையை சொல்லு அப்படிங்கவும் அப்போ ஜானகி ஒரு கட்டத்துல பார்த்தோம்னா எல்லா உண்மையும் சொல்லியிருந்தாங்க. ஆமாங்க, பத்து லட்ச ரூபா எனக்கு தேவைப்பட்டுச்சுது, இப்படி தனாவும் கதிரும் ஒரு பிரச்சனையில மாட்டிக்கிட்டாங்க, அதனாலதான் இந்த மாதிரிக்கெல்லாம் நான் செஞ்சேன் அப்படின்னு ரகுராம் கிட்ட எல்லா உண்மையும் சொல்லவும் இது கேட்டதுமே ரகுராம் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன ஜானகி நீ இந்த அளவுக்கு நீ பண்ணுவேன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கும்போது என்னை மன்னிச்சிருங்க, எப்படி இருந்தாலும் சரிதான், அதாவது தனாவுக்கும் கதிருக்கும் நான் உதவி பண்ணணும்னு சொல்லி இந்த மாதிரிக்கு நான் வந்து உங்களுக்கு தெரியாம நகையை நான் எடுத்துட்டு போனேன், ஆனா அது இவ்வளவு தூரம் பிரச்சனை ஆகும்னு சொல்லிக்கிட்டு நான் கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லைங்க அப்படிங்கவும் அப்ப ரகுராம் சொல்றாங்க, எனக்கு தெரியும் ஜானகி, நீ உனக்காக எதுவுமே நீ எதுவுமே செஞ்சது கிடையாது, ஆனா மத்தவங்களுக்காக செய்ய போய் இந்த மாதிரிக்கு பிரச்சனை நீ மாட்டிக்கிட்டியே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உடனே ஜானகி வந்து ரகுராம் கிட்ட அவங்க மன்னிப்பு கேட்குறாங்க, என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்கவும் அடுத்து பார்த்தோம்னா ரகுராம் வந்து நேராக சேட்டுக்காரரை போய் பார்க்குறாங்க. ஒழுங்கு மரியாதை உண்மையை சொல்லு அப்படின்னு கேட்கவும் உடனே வந்து அவர் ஏற்கனவே அடி வாங்கியிருக்கிறாரு. அவர் வந்து சொல்றாரு, இப்பதான் மாயாவும் சீனுவும் என்னை அடிச்சு எல்லா உண்மையும் வாங்கிட்டு போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரு எல்லா உண்மையும் சொல்லியிருந்தாரு. இது பிரச்சனைக்கு எல்லாத்துக்கும் காரணம் அந்த புவனேஸ்வரி தான் அப்படிங்கவும் இதை கேட்டதுமே வந்து ரகுராம் ஆவேசம் அடையிறாங்க. அப்போ ரகுராம் வந்து புவனேஸ்வரி பார்க்கறதுக்காக அவங்களும் வராங்க. அதே மாதிரிக்கு புவனேஸ்வரியை வெளுத்து வாங்குறதுக்காக அவங்க மாயா சீனு அவங்களும் வராங்க. ஒரே இடத்துல பார்த்தோம்னா ரகுராமும் மாயாவும் சந்திக்கிறாங்க. ரெண்டு பேருமே ஜானகியை காப்பாத்துறதுக்காக அவங்க புவனேஸ்வரியை வெளுத்து வாங்குறதுக்காக வராங்க. புவனேஸ்வரி தான் இந்த எல்லா பிரச்சனைக்கும் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு மாயாவும் ரகுராமும் கண்டுபிடிச்சிறதுனால அடுத்ததா என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.